Welcome CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சின்ன பட்ஜெட் வீடு. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம், ஆனால் இன்னும் அது புக்கிங் ஆகலை. அதனால் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஞாபகப்படுத்துறதுக்காக இன்றைக்கி ஒரு வீடியோ நம்ம போடுறோம். இது 2 350, 2 சென்ட், 2.5 சென்ட் கொஞ்சம் கம்மியான இதில் உங்களுக்கு அழகான வீடு, 2 பெட்ரூம் கொண்ட வீடு. ஒரு வீடு ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். வீட்டுக்கு பேக் சைடில் உங்களுக்கு இடம் இருக்குது, ஒரு போர் வசதி இருக்குது. இப்படி உங்களுக்கு எல்லா வசதியோட நல்ல பாதை வசதி, ரெண்டு பக்கம் பாதை உங்களுக்கு. இந்த வீடு வந்து ஒரு கார்னர் பிளாட்டில் வீடு கட்டியிருக்காங்க. கார்னர் பிளாட்டு சொல்லும்போது ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. ஒரு பக்கம் 13 அடி பாதை, ஒரு பக்கம் 15 அடி பாதை. பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது இபி போஸ்ட் வசதி இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது வீடு கட்ட போகிறாங்க. ஒரு பெரிய 1 கோடிக்கு ஒரு பெரிய வீடு கட்ட போகிறாங்க. வீட்டு மின் பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு வீடுகள் எல்லாம் அதிகமான வீடுகள் இருக்குது. வீடுகள் இருக்குது. உங்களுக்கு பஸ்ஸும் வீட்டில் முன்ன இருந்து பார்த்தா உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரோடு தெரியும். உங்களுக்கு பஸ் ரூட்டு தான். உங்களுக்கு நாகர்கோவிலேருந்து நீங்கள் வரும்போது அம்பலப்பதி சொல்லுவாங்க, சொத்தவளைக்கு பீச்சுக்கு போகிற வழி அம்பலப்பதி, அந்த ஊர் பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. அது வந்து உங்களுக்கு புத்தளம் பேரூராட்சி வரும். அந்த ஏரியா வந்து புத்தளம் பேரூராட்சி, அம்பலப்பதி போகக்கூடிய ரோட்டு பக்கத்தில், சொத்தவிளை பக்கத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. அழகான வீடு. வீடு கட்டி ஒரு 3 வருஷம் தான் ஆச்சு. வீட்டுக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலையை முடிச்சிட்டாங்க. வெளிப்பக்கம் கொஞ்சம் வேலை பேலன்ஸ் இருக்குது. சுற்றி 3 பக்கம் பூசாமல் இருக்குது. நம்ம இந்த வீடு நீங்கள் சொந்தமாக வாங்கி போட்டுக்கிட்டு வந்து கன்னியாகுமரி வரும்போது தங்கிட்டு உங்களுக்கு போகலாம். ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டு வாங்கி 2 தென்னை மரம் நிற்கிது, மாமரம் நிற்கிது, சுற்றி ஒரு காம்பவுண்டு கட்டி ஒரு கொஞ்சம் வேலை பார்த்து நம்ம சேல்ஸு பண்ணணும்னு நினச்சாலும் உங்களுக்கு அது செட் ஆகும். உங்களுக்கு நீங்கள் வீடு அந்த வீட்டில் இருக்கணும்னு நினச்சாலும் உங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. நல்ல அமைதியான இடம் உங்களுக்கு. சென்னையில் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க. நீங்கள் கன்னியாகுமரி வரும்போது நம்ம சொந்தமாக ஒரு வீட்டில் இருக்கணும், தங்கிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு அழகான வீடாக உங்களுக்கு அமையும். வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இடத்த காமிச்சு தருவோம். வீட்டையும் காமிச்சு தந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா முடிச்சு தரலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.